ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னொருளாலும் குருவொருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை உதவை ஆதீனங்களிலும் தெங்கைலி தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருவரை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பெங்களூர் ஒடுக்கத்தூர் மடத்திலே சிவனருள் சிவானந்த அனுபவ பயிற்சி காலை முதல் மாலை வரை நடைபெறுகின்றது அதிலும் கலந்து கொள்ளவும் இன்று அப்பர்வெருமான் கைலாய காட்சி கண்ட நாள் இந்த நாளிலே அனைவருக்கும் கைலாட்சி கைலாய காட்சி கிடைக்கவும் இறையுருடைய வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் காவாய் கணகத்திறுடைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடனு ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது வெறிச்சிற்றம்பலும் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலத்துக்கு வழங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலும்